ஒரு காலம் இருந்தது. அப்போது மோட்டு பண்டிட் தனது புத்திசாலித்தனம் மற்றும் பேச்சுத் திறமையால் அந்த பகுதி முழுவதும் புகழ் பெற்றிருந்தார். ஆனால் அவரது புகழ் நற்பணிகளுக்காக அல்ல, மாறாக தனது தந்திரத்தால் மக்களை ஏமாற்றுவதற்காக இருந்தது. அவரது உடல் நிச்சயம் உருண்டையாக இருந்தது. ஆனால் மூளை எவ்வளவு வேகமாக வேலை செய்ததென்றால் பெரிய பெரிய வியாபாரிகள் கூட அவருக்கு முன்னால் தண்ணீர் குடிப்பார்கள். ஒருமுறை மோட்டு பண்டிட்டின் மூளையில் ஒரு புதிய சாத்தானிய எண்ணம் வந்தது. அவர் நகரம் சென்று ஒரு பெரிய மண்பானையை வாங்கினார். வீட்டிற்கு வந்து அவர் பானையின் கீழ்ப்பகுதியை நன்றாக மண்ணால் நிரப்பினார். பின்னர் மேலே மட்டும் ஒரு மெல்லிய அடுக்கு அசல் தூய நெய்யை பரப்பினார். இந்த அடுக்கு எவ்வளவு கவனமாக பரப்பப்பட்டிருந்ததென்றால், மேலிருந்து பார்க்கும்போது பானை விலை உயர்ந்த மற்றும் புதிய நெய்யால் விளிம்பு வரை நிறைந்திருப்பது போல் தோன்றியது. அடுத்த நாள் அதிகாலையில் மோட்டு பண்டிட் அந்த பானையை ஒரு சிறிய கிராமத்தை நோக்கி எடுத்துச் சென்றார். அங்குள்ள மக்கள் எளிமைக்கும் நம்பிக்கைக்கும் பெயர் பெற்றவர்கள். பண்டிட் வேடத்தில் மற்றும் நெய்யின் மனதை கவரும் வாசனையுடன் அவர் கிராமத்தின் சதுக்கத்தில் அமர்ந்தார். அடே கிராமத்து மக்களே, பாருங்கள், நான் உங்களுக்காக தேவர்களின் அமிர்தத்தை கொண்டு உள்ளேன், தூய பசுநெய். மோட்டு தனது இனிமையான குரலில் கூச்சலிட்டார். நேரடியாக பசுவின் மடியிலிருந்து இறங்கி வந்த நெய் இது. ஒருமுறை சாப்பிட்டால் உங்கள் விரல்களை சுவைப்பீர்கள். கிராமத்தின் அப்பாவி பெண்களும் ஆண்களும் நெய்யின் வாசனையிலும் பண்டிட்டின் பேச்சிலும் மயங்கினார்கள். இவ்வளவு தூரம் நடந்து வந்து ஒரு தர்மவான் பண்டிட் தங்களுக்கு சந்தையை விட குறைந்த விலையில் தூய நெய் கொடுக்கிறார் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஒவ்வொருவராக மக்கள் தத்தமது பாத்திரங்களை கொண்டு வந்தனர். மோட்டு மேலடுக்கிலிருந்து கவனமாக அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் எடுத்துக் கொடுத்தார். அதனால் அடியிலுள்ள மண் யாருக்கும் தெரியவில்லை. ஆகா பண்டித் அவர்களே, என்ன நெய் இது என்று ஒரு கிழவி சொன்னார். இவ்வளவு கெட்டியான மற்றும் வாசனையான நெய்யை நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை, ஒரு இளம் விவசாயி பாராட்டினார். மோட்டு பண்டிட் தனது தந்திரத்தால் அன்றவர் கற்பனை செய்யாத அளவு பணம் சம்பாதித்தார். மாலை நேரத்திற்குள் பானை கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. அல்லது இப்படி சொல்லலாம், மேலே இருந்த நெய் அடுக்கும் கொஞ்சம் மண்ணும் விலகிவிட்டது. இப்போது மீதி பானை வெறும் மண்ணால் நிரப்பப்பட்டிருந்தது. அப்போது ஒரு சேட்டு வந்தார். அவர் கேட்டார், பண்டித் அவர்களே, முழு பானை எவ்வளவு? பண்டிட் நினைத்தார், இப்போது பகலில் இருமடங்கும் இரவில் நான்கு மடங்கும் முன்னேற்றம் ஏற்படும் என்று. மண்ணால் நிறைந்த பானையை விற்றுவிட்டு மகிழ்ச்சியுடன் கிளம்பினார். மோட்டு பண்டிட் தனது மூட்டையை எடுத்துக்கொண்டு இருட்டாவதற்குள் ரகசியமாக அந்த ஊரை விட்டு வெளியேறினார். அவர் தனது இந்த புதிய தந்திரத்தால் மிகவும் திருப்தியடைந்தார். ஏனெனில் கிராமத்தின் வெகுளி மக்கள் அவரது சூழ்ச்சியை சிறிதும் சந்தேகிக்கவில்லை. ஆனால் சொல்வார்களே, தந்திரத்தின் வயது நீளமானது அல்ல என்று. ஒரு வாரம் கழித்து கிராமத்து மக்கள் தங்கள் வீடுகளில் அந்த நெய்யை பயன்படுத்தத் தொடங்கியபோது அவர்களுக்கு உண்மை தெரிந்தது. ஒருவரின் காய்கறியில் மண் சுவை வந்தது, மற்றொருவரின் இனிப்பில் கற்கள் வந்தன. முழு கிராமத்திலும் பரபரப்பு ஏற்பட்டது. மோட்டு பண்டிட் என்ற அந்த ஏமாற்றுக்காரன் தங்களை முட்டாளாக்கிவிட்டான் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டனர்.
கிராமத்தின் சில இளைஞர்கள் மோட்டு பண்டித்தை தேடி கண்டுபிடிப்பதாகச் சூளுரைத்தனர். ஆனால் அந்தச் சந்தரக்கார பண்டித் ஏற்கனவே அந்த கிராமத்திலிருந்து பல மைல்கள் தொலைவில் வேறொரு புதிய இரையை தேடிச் சென்று விட்டார். இந்த சம்பவத்திற்குப் பிறகு கிராமத்து மக்கள் ஒரு பாடம் கற்றுக்கொண்டனர். ஒவ்வொரு இனிப்பான பேச்சையும் மற்றும் ஒவ்வொரு கவர்ச்சியான விஷயத்தையும் கண்ணை மூடிக்கொண்டு நம்பக்கூடாது. குறிப்பாக ஒரு பண்டித் உங்களுக்கு சந்தையை விட மலிவாக தேவர்களின் அமிர்தத்தை விற்கும்போது. மற்றும் மோட்டு பண்டித் அவரோ தனது இந்த நீ தந்திரத்தை தனது மிகப்பெரிய வெற்றியாக கருதி தனது பெட்டியை நிரப்பிக் கொண்டிருந்தார். முந்தைய வருமானத்தில் மோட்டு பண்டித் சில வண்ணக் கற்கள், மலிவான மூலிகைப் பொடிகள் மற்றும் சிறிது பளபளப்பான மண்ணை வாங்கினார். அவர் இவை அனைத்தையும் கலந்து ஒரு சிறப்பு வகை பொடியை தயாரித்தார். அதை ஒரு சிறிய கவர்ச்சியான சந்தன பெட்டியில் நிரப்பினார். இந்த முறை அவர் வேறொரு தொலைதூர கிராமத்தை சென்றடைந்தார். ஆனால் இப்போது அவர் நெய் விற்கும் பண்டித்தல்ல. இப்போது அவர் ஒரு சித்தி பெற்ற சாதுவின் உருவம் தரித்து வந்திருந்தார். அவர் தனது நெற்றியில் ஒரு பெரிய திலகமிட்டிருந்தார். கிராமத்தின் சதுக்கத்தில் அமர்ந்து அவர் உரத்த குரலில் பேசத் தொடங்கினார். அடே பாக்யவான்களே, நான் தான் சித்தி பெற்ற மோட்டேஸ்வர், இமயமலையிலிருந்து வந்த ஒரு யோகி. நான் ஒரு கண்ணுக்குத் தெரியாத நோய் விரட்டும் விபூதியை கொண்டு வந்துள்ளேன். இது அனைத்து வகையான நோய்கள், துன்பங்கள் மற்றும் துரதிர்ஷ்டங்களை நீக்கிவிடும். கிராமத்து மக்கள் ஆர்வத்துடன் அவரைச் சுற்றிக் கூடினர். மோட்டு பண்டித் கவனித்தார். கிராமத்தில் ஒரு வயதான பெண்மணி கடந்த சில நாட்களாக பலவீனம் காரணமாக நடக்க முடியாமல் இருந்தார். மோட்டு பண்டித் உடனே அந்த பெண்ணை தன்னிடம் அழைத்தார். நாடகமாடியபடி சொன்னார், தாயே, உன்மேல் தீய நிழலின் தாக்கம் உள்ளது. ஆனால் பயப்படாதே. எனது மந்திரமும் இந்த விபூதியும் உன்னை உடனே குணப்படுத்தும். அவர் பெட்டியிலிருந்து ஒரு சிட்டிகை பளபளப்பான பொடியை எடுத்தார். அதை உள்ளங்கையில் வைத்தார். ஒரு நீண்ட அர்த்தமற்ற மந்திரத்தை முணுமுணுத்தார். பின்னர் அவர் அந்த விபூதியை அந்த பாட்டியின் பக்கம் காற்றில் ஊதினார். போ தாயே, உனது கஷ்டம் தீர்ந்தது. இன்று இரவு மட்டும் இந்த விபூதியை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கரைத்து குடித்துவிடு. நாளை காலை நீ ஓடுவாய், மோட்டு நம்பிக்கையுடன் சொன்னார். அடுத்த நாள் அதிர்ஷ்டவசமாக அல்லது தற்செயலாக அந்த பாட்டிக்கு உண்மையாகவே கொஞ்சம் உடல்நிலை நன்றாக இருப்பது போல் தோன்றியது. ஒருவேளை அது விபூதி அல்ல, மாறாக பண்டித்தின் தன்னம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளின் தாக்கம். அவர் முழு கிராமத்திலும் இந்த விஷயத்தை பரப்பினார். மோட்டேஸ்வர் பாபாவின் விபூதி அவரை குணப்படுத்தியது என்று.
இதுதான் மோட்டு பண்டித்திற்கு தேவைப்பட்டது. இதற்குப் பிறகு முழு கிராமத்து மக்களும் தங்கள் சிறு வியாதிகள், குழந்தைகளின் அடம் பிடித்தல் அல்லது விவசாய பிரச்சனைகளால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தவர்கள் மோட்டு பண்டித்திடம் ஓடி வந்தனர். ஒரு விவசாயி நல்ல விளைச்சலுக்காக விபூதி வாங்கினார். ஒரு தாய் தனது அழும் குழந்தையை அமைதிப்படுத்த விபூதி வாங்கினார். ஒரு இளைஞன் கூட தனது காதலியின் மனதை வெல்வதற்காக விபூதி வாங்கினான். மோட்டு பண்டிட் ஒவ்வொருவருக்கும் பளபளப்பான கற்கள் மற்றும் மண்ணின் அந்த பொடியை விற்றார். அவர் ஒவ்வொரு பெட்டிக்கும் பெரிய தொகையை வாங்கினார். இதை தயாரிப்பதில் அவர் இமயமலையின் அரிய மூலிகைகளை பயன்படுத்தியதாக கூறினார். சில நாட்களுக்குப் பிறகு மக்கள் தங்கள் நோய்கள் மீண்டும் வந்துவிட்டதைக் கண்டனர். பயிர்கள் அப்படியே இருந்தன மற்றும் காதலில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அப்போது அவர்களுக்கு மீண்டும் தங்கள் முட்டாள்தனம் புரிந்தது. அவர்கள் ஓடோடிச் சென்று பண்டித்தை தேடினர். ஆனால் இந்த முறையும் மோட்டு பண்டித் தனது காலியான சந்தன பெட்டி மற்றும் நிறைந்த பெட்டியுடன் அடுத்த கிராமத்திற்கு புறப்பட்டுச் சென்று விட்டார். இவ்வாறு இரண்டாவது முறையாக அவர் கிராமத்து மக்களின் நம்பிக்கை மற்றும் மூட நம்பிக்கையை பயன்படுத்தி ஏமாற்றிவிட்டார். பண்டிட் ஒரு பெரிய நகரத்திற்கு அருகிலுள்ள ஒரு சிறிய ஆனால் செழிப்பான ஊருக்குச் சென்றார். அவர் இந்த முறை ஒரு பெரிய நாடகத்தை தீட்டினார். நிலத்திற்கு அடியிலிருந்து ஒரு பழங்கால அரச புதையல் கிடைத்துள்ளதாகவும் அதில் வைர வைடூரியங்கள் மற்றும் தங்க பழங்கால காசுகள் இருப்பதாகவும் அவர் மக்களிடம் கூறத் தொடங்கினார். ஆனால் அவரால் அவற்றை விற்க முடியாது, ஏனெனில் அவருக்கு அரசு சட்டங்களின் பயம் உள்ளது. அவர் அந்த ஊரின் மிகப்பெரிய வைர வியாபாரி ஹரிவன்ஸ்லாலிடம் சென்றார். மோட்டு பண்டிட் இந்த முறை ஒரு சாதாரண தொழிலாளி வேடத்தில் இருந்தார். அவருடைய ஆடைகள் கிழிந்து பழையதாக இருந்தன. ஆனால் அவருடைய கண்களில் பேராசையின் ஒரு பிரகாசம் இருந்தது. சேட்டு அவர்களே, எனக்கு சில காசுகள் கிடைத்துள்ளன. அவை மிகவும் பழையவை என்று தோன்றுகிறது. நீங்கள் இவற்றை பாருங்கள். மோட்டு இரண்டு நான்கு அசல் பழையது போல தோன்றும் அவர் ஏற்கனவே எங்கிருந்தோ வாங்கியிருந்த தங்க காசுகளை வைர வியாபாரியிடம் கொடுத்தார். சேட்டு ஹரிவன்ஸ்லால் காசுகளை பார்த்தார். அவை உண்மையாகவே பல நூற்றாண்டுகள் பழமையானவை மற்றும் மிகவும் மதிப்புமிக்கவை என்பதை அவர் உடனே புரிந்து கொண்டார். மோட்டு பண்டிட் சொன்னார், சேட்டு அவர்களே, எனக்கு புதையலின் மீதமுள்ள பகுதியை விற்க வேண்டும். ஆனால் அரச காவலர்கள் என்னை பிடித்து விடுவார்களோ என்று பயப்படுகிறேன். நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் புதையலை குறைந்த விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்கள். நான் எங்காவது தூரம் தப்பி ஓட எனக்கு உதவுங்கள். சேட்டின் பேராசை ஏழாவது வானத்தில் இருந்தது. முழு புதையலும் சில காசுகளில் கிடைத்துவிடும் என்று அவர் நினைத்தார். இதுதான் மோட்டு செய்த மிகப்பெரிய தவறு. சேட்டு ஹரிவன்ஸ்லால் புதையலை முழுமையாக வாங்குவதற்கு முன்பு மோட்டுவின் பேச்சை சோதிக்க நினைத்தார். அவர் இரண்டாவது முறை விபூதி மாயப்பொடி விற்று மக்களை ஏமாற்றிய அதே கிராமத்திற்குச் சென்றார். சேட்டு அங்கிருந்த மக்களிடம் மோட்டேஸ்வர் பாபா பற்றி விசாரித்தார். கிராமத்து மக்கள் உடனே மோட்டு பண்டித்தின் உருவத்தை கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்தனர். அடே, அவர் ஒரு குண்டான தந்திரமான மனிதர். விபூதி விற்றுவிட்டு ஓடினார். அவர் எங்களை நன்றாக கொள்ளையடித்தார். சேட்டுக்கு சந்தேகம் வந்தது. ஆனால் அவர் ஒருவேளை இது வேறு யாராவது இருக்கலாம் என்று நினைத்தார். பின்னர் அவர் இன்னும் முன்னேறிச் சென்று மோட்டு முதல் முறையாக நெய் விற்ற கிராமத்தை அடைந்தார். அங்கிருந்த மக்களும் மோட்டு பண்டித்தின் அடையாளத்தை கேட்டபோது, அவர் ஒரு மகா திருடன், அடியில் மண்ணை நிரப்பி எங்களுக்கு நெய் விற்றார். அவர் இங்கே தென்பட்டால் நாங்கள் அவரை விடமாட்டோம் என்று சொன்னார்கள். சேட்டு ஹரிவன்ஸ்லால் இப்போது முழுமையாக அதிர்ச்சியடைந்தார்.
அவர் அந்த ஏமாற்றுக்காரனின் இரட்டை சகோதரனாக இருக்கலாம் என்று நினைத்தார். நான் புதையலை வாங்குவேன், பின்னர் அவனை போலீசில் ஒப்படைப்பேன். சேட் ஹரிவன்ஷ்லால் போலீசாருக்கு தெரிவிக்காமல் மோட்டு பண்டித்தை அழைத்து ஒரு ஒப்பந்தம் செய்தார். புதையலுக்கு பதிலாக உனக்கு நிறைய ரொக்க பணம் தருவேன். ஆனால் முதலில் நீ ஒரு செங்கல்லின் அசல் அடையாளத்தை எனக்கு கொடு. மோட்டு பண்டிட் தனது தந்திரத்தை எண்ணி பெருமிதம் கொண்டபடி இரும்பு மற்றும் பித்தளையாலான புதையலின் மற்றொரு செங்கல்லை எடுத்துக்கொண்டு சேட்டிடம் வந்தார். ஆனால் அப்போது நெய் மற்றும் விபூதி ஏமாற்று கதைகளை கேட்டிருந்த கிராமத்து காவல்கார தலைவர் சேட்டை சந்திக்க வந்தார். அவர் மோட்டு பண்டித்தை பார்த்தவுடனேயே அடையாளம் கொண்டு விட்டார். அடே, இது அதே ஏமாற்றுக்காரன். இந்த மனிதனை நான் எங்கள் பகுதியில் பண்டித் மற்றும் பாபா உருவத்தில் பார்த்தேன். இவன் எல்லோரையும் கொள்ளையடிக்கிறான். மோட்டு பண்டிட் உடனே தப்பிக்க முயன்றார். ஆனால் சேட் ஹரிவன்ஷ்லாலும் காவலாளியும் சேர்ந்து அவரை பிடித்துக் கொண்டனர். இந்த முறை அவரது தந்திரம் வேலை செய்யவில்லை. ஏனெனில் அவர் தொடர்ந்து மூன்று வெவ்வேறு கிராமங்களிலும் நகரங்களிலும் ஏமாற்றியிருந்தார். மேலும் அவரது பெயரும் குண்டான உடலுமே அவரது அடையாளமாக மாறிவிட்டது. இவ்வாறு மோட்டு பண்டிட் சேட் ஹரிவன்ஷ்லாலுக்கு அரச புதையலை விற்க முயன்றபோது பிடிபட்டார். இரண்டு வெவ்வேறு ஏமாற்று சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட கிராமத்து மக்கள் அவரை அடையாளம் கொண்டனர். அவரது தந்திரம் இறுதியாக அவரது பழைய அடையாளத்தின் காரணமாகவே பிடிபட்டது.